அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. இது அஞ்சு லிட்டர் குக்கரு. அது எந்த இது ஆக்டிவாக தானே முன்னால் வச்சேன். வச்சோன்னா ஒருத்தர் சார் சார் சார்னு ஓடி வர்றாரு. இந்த சில பேர் நம்ம புறப்படும் போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன். கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்ன அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினாரு. ஒன் ஹவர் பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினேன் கொடுத்தாங்க அப்படின்னா. யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார்? உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. நான் பேசினா பேசலை நான். அவன் திருப்பி திருப்பி கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன்னு. அதாவது நம்ம யார்கிட்டன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் இவன் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசணும். நம்ம பிரச்சனையே அதுதான். நிறைய பேர் பாருங்கள் சார், நம்மளே யோசித்து பேசுறதே கிடையாது. சில பேர் பேசும்போது அவங்கள பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும். உதட்டில் வர்றதை பேசுகிறாங்க, யோசித்து பேசுறதே கிடையாது. மூளை சொல்லி பேசுறது இல்லை, உதட்டு. சில பேர் நம்ம ஊரில் எல்லா ஊரில் தான் இருக்கான். யாரை பார்த்தாலும் என்ன பண்ணுறீங்க, எதுக்குடா உனக்கு, போன மாதம் தானே சொன்னேன். எப்போ பார்த்தாலும் சார் என்ன பண்ணுறீங்க. சில பேர் காலையில் நம்மளை பொட்டி கடையில் பார்த்துருப்பான், எப்படி சார் இருக்கீங்க, நான் நல்லா இருப்பேன். சாயங்காலம் திருப்பி பார்ப்பான், எப்படி சார் இருக்கீங்க, என்னடா அதுக்குள்ளே டைஃபாய்டு வந்துடுமா, என்ன ஏதாவது பேசணுமா, இப்போ என்ன பண்ணுறீங்க. நேற்று தான் சொல்லியிருப்போம். நம்ம என்ன வார வாரமாக ஆஃபீஸ் மாற்றுவோம். என்ன ஒருத்தர் இரிட்டேட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறீங்க, நான் அவனுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. டக்குன்னு என்ன பண்ணேன், பேசுகிறேன் அப்படின்னா அவனுக்கு மூஞ்சி கடுப்பாயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் தான் பேசுகிறோம், இவன் மட்டும் என்னமோ நம்மளாம் ஊமை மாதிரியே இவன் மட்டும் பேசுகிறான். அவனுக்கு கோபத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பேசுகிற சரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற அப்படின்னு. நான் சொன்னேன் பேசுகிறேங்க, பேசுறதுக்கு காசு கொடுப்பாங்க. ஓ அப்போ நீ வாயை வாடகை விட்டு பொழைக்கிற. அதாவது ஒரு பேச்சாளரை இவ்வளோ கேவலப்படுத்த முடியாது. நமக்கு அது கவலை இல்லை. அவன் பே அவன் அப்படி தான். அன்றைக்கி கபாலேஸ்வரர் கோயிலில் தேங்காய் வாங்கினு இருக்கா, பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு. சார் நீங்கள்? ஆமாம் சார். சிரிப்பாக பேசுவீங்க? ஆமாம், ரொம்ப பிடிக்கும் சார் உங்கள் பேச்சு. Right sir. அப்புறம் உங்களுக்கு மிமிக்ரி தெரியுமா சார் அப்படின்னாரு. ஏன் எனக்கு ஏங்க மிமிக்ரி தெரியும்னா, இல்லை தெரியாது. ஏங்க என்ன? இல்லை மிமிக்ரி எனக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. எனக்கு என்னென்ன பயம், அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. நீ கம்பி மேலே நடப்பியா, சிங்கம் சிங்கம் வாயில் தலை விடுவியா, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல, எதையாவது பேசுறது. அதே மாதிரி சிந்திக்காமல் பேசுவதனால தான் நிறைய பிரச்சனை வருது. நிறைய பேருக்கு எதை பேசணும் எங்கே பேசணும்னு தெரியாது சார். ஏன்னா எல்லாம் பேசும்போது சொல்லுவோம் இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் சொல்லுவோம், தெரியாது எங்கே எதை பேசணும். ஏன் கெட்டி மேலே அடிக்கிறோம் தெரியுமா? கல்யாணத்தில் வேற எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, வெறும் மங்கள சத்தம் தான் கேட்கணும். ஏன்னா நம்ம எங்கே எது பேசுகிறோம்னு தெரியாது. நசமாக போவோன்னு ஓரமாக உட்காந்து ஒருத்தன். நிறைய பேருக்கு, பெரியவங்களுக்கும் தெரியல. அதுலேயும் சில இந்த உறவுக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதுலேயும் சிக்ஸ்டி ப்ளஸ்லாம், அந்த சிக்ஸ்டி ப்ளஸ்ஸே அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம், அறிவுரை யாருக்கு வேணாலும் வழங்கலான்னு. உறவுக்காரன்னா இன்னும் மாட்ட மாட்டோம். கல்யாணத்தில் நட்ட நடுவில் உட்காருவான் சார், போகிற வரவெல்லாம் பிடிச்சி பேசி கொடுத்துனுப்பான். ஒரு பொண்ணு அழகாக, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு ஃபஸ்ட் கிளாஸாக மகிழ்ச்சியாக ட்ரெஸ் பண்ணின்னு குறுக்க முறுக்க போகுது. இங்கே வா, சரஸ்வதி பொண்ணு தானே நீ? ஆமாம் தாத்தா இருந்துச்சு. உனக்கு செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்களே உங்கள் அம்மா, சரி பண்ணிட்டீங்க, அத்தோடு முடிஞ்சிச்சு. சத்தமாக அந்த பொண்ணு அத்தோடு முடிஞ்சிச்சு. அது அப்படியே ஓடி போய் பிரச்சனை தான். அது எல்லார் எதிர்க்கும் கல்யாணத்தில் தான் கேட்பான். இந்த பையன் போனால் வச்சுங்க, டேங்களா சமசம பையன் தானே நீ? ஆமாம் தாத்தா. இருபதாயிரம் வயசு வச்சிருக்கியாமே, முடிஞ்சு போச்சு. அவன் படித்து முடித்தவனை பார்த்தா ஒரு கேள்வி கேட்பானுங்க, வேலை கட்சிச்சா? வேலைக்கு போகிறவனை பார்த்தா ஒரு கேள்வி கேட்பான், இங்கே வா ப்ரமோஷன் எப்போ? ப்ரொமோ இல்லை வச்சுங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னுவான். ஆயிடுச்சு சார். கல்யாணம் ஆனவனு தெளிவாக கேட்பானுங்க சார், குழந்தை இல்லைன்னு. அதாவது மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறவங்களாம். ஒரு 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 மனிதன் குழந்தை கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கழித்து குழந்தை இல்லைன்னா அவன் மனசு எவ்வளோ வேதனை இருப்பான்னு புரிஞ்சிக்காதவன் மனுஷனே இல்லை. அவன்கிட்ட இவன் கேட்பான், சார் ஏன் அப்படின்வான். என்ன ஏன் ஏன்னு கேட்பான். ஏன்னா ஏதாவது சொன்னான்னா இவன் டாக்டருக்கு பேராக சொல்லுவான், அந்த டாக்டரை பார், இந்த டாக்டரை பார், இல்லைன்னா அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அதுக்காக அலையிறான். குழந்தை பிறந்தது வச்சுங்க, குழந்தை பிறந்தது என்ன குழந்தை? ஆம்பளை. ஆம்பளையா? என்ன குழந்தை? பொம்பளை. பொம்பளையா? வேற என்னடா பிறக்கும்? எது வேணா எங்கே எது பேசுறதுன்னு தெரியாது. பேசுவதற்கு முன்னால் ஒரே ஒரு வினாடி சிந்தியுங்கள். உங்கள் பேச்சு நலமாக இருக்கும், உங்கள் பேச்சை கேட்பவர்கள் நலமாக இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் மேலே கோவப்படுவாங்க.